நீங்கள் சமூக நீதி பேசக்கூடிய திமுகவுக்கு எதிராக நில்லுங்கள், அதிமுகவுக்கு எதிராக நில்லுங்கள். ஏன் அம்பேத்கர் கட்சியில் கூட நீங்க இப்ப அம்பேத்கரிய மார்க்சிய கட்சியில் கூட நீங்க செய்த கொள்கைகள் போதாம இருக்கிறது, அதனால் நானும் பேசுகிறேன், யார் சரியாக செய்வோம் என்று போட்டி போடுங்கள். அது ஆரோக்கியமானது, அது வரவேற்கத்தக்கது. அந்த அடிப்படையில் முதல் முறையாக தெரிந்தோ தெரியாமலோ பேச துவங்கியிருக்கிறார், நீட்டுக்கு எதிராக பேசுகிறார் என்பது உள்ளபடியே சொல்கிறேன், மகிழ்ச்சி அளிக்கிறது, வரவேற்கிறோம்.
அது என்னவா இருக்குன்றது நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், நீட்டை பற்றி தான்.
கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு வர வேண்டும். அது 1975 வந்து பொதுப்பட்டியலுக்கு போனது, அது கூடாது, அது மாநில உரிமையை பறிக்க வல்லது. கல்வி பட்டியல் என்பது, கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு தான் வந்தாக வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறார். இதையும் உள்ளபடியே நிச்சயமாக வரவேற்கிறோம், மாற்றுக்கருத்தே கிடையாது.
நீங்கள் 1975க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா
நீட்டுக்கு அனிதாவுக்கு வந்து இறந்ததுக்கு போயிருந்தீங்க, ஆனா அந்த நீட்டுக்கு எதிராக நீங்க பேசுனீங்களா அப்படின்னா அது இல்லை. அப்ப நீட்டு கொடுத்து உங்க கருத்து என்னன்னு நம்ம ஒரு பல்வேறு விமர்சனம் முன் வச்சிருந்தோம். நம்மை போலவே பலர் விமர்சனம் முன்வைத்திருப்பார்கள். அதை பார்த்தாரோ இல்லையோ தெரியல, இன்னைக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அவரோட ரியாக்ஷனை முதல்ல வரவேற்கிறோம்.
இப்போ இருக்கிற அந்த பொதுப்பட்டியல் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் அந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு என்னதான் அதில் அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள்.
விஜயுடைய அரசியல் இந்த போக்கில், இந்த நீட்சியில், இந்த திசை வழி போக்கில் இருந்தால் நிச்சயமாக நாம் வரவேற்க காத்திருக்கிறோம் என்பதை முதலில் கைதட்டி வரவேற்க காத்திருக்கிறேன். வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு, முதல் முறையாக குறிப்பாக விஜய் அவர்கள் அரசியல் கட்சி அறிவித்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலாகிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா மதிப்பெண் வாங்கியவர் +1 +2 10th மதிப்பெண் வாங்கியவர்களுக்கு அவர் பரிசை கொடுத்து கௌரவிக்கிறார். அது உண்மையிலே ஒரு NGO type இருந்தாலும் கூட அது ஒரு பாராட்டுக்குரிய வரவேற்பு விஷயம்தான். ஆனால் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சம்பவங்களின் பொருட்டு அவர் இதுவரை பதில் சொல்லாமல் இருந்தார். அதுதான் நம்ம வந்து அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக வைத்திருந்தோம். போன வருடம் பார்த்தீங்கன்னா பெரியாரை படியுங்கள், காமராஜரை படியுங்கள், அம்பேத்கரை படியுங்கள் என்று ஒரு நல்ல விஷயத்தை முன்மொழிந்திருந்தார். அதை வரவேற்கக்கூடிய விஷயமாக பார்த்திருந்தோம். ஆனால் அதன் பொருட்டு உங்கள் அரசியல் நீட்சியாக, அவர்கள் அரசியல் நீட்சியாக நீங்கள் நிற்கிறீர்களா என்கிற கேள்விக்குத்தான் பதில் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்று வந்து ஒரு பதில் கிடைத்திருக்கிறது. குறைஞ்சபட்சம் அதை வரவேற்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறோம். உண்மையிலேயே விஜயுடைய அரசியல் இந்த போக்கில், இந்த நீட்சியில், இந்த திசை வழி போக்கில் இருந்தால் நிச்சயமாக நாம் வரவேற்க காத்திருக்கிறோம் என்பதை முதலில் கைதட்டி வரவேற்க காத்திருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அவர் சொன்ன சம்பவம் அப்படி, செஞ்ச சம்பவம் அப்படி.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
அதாவது சினிமாவில் செய்யக்கூடிய சம்பவங்களுக்கு ரசிகர்கள் விசிலடிக்கலாம், காது கிளிய கத்தலாம், ஆர்ப்பரிக்கலாம், தள்ளுமுள்ளு செய்யலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அது வந்து கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ரசிக மனநிலை தான். அதில் தவிர அது வேறு ஒன்றுமில்லை, படிப்பணிக்கு ஒன்றுமில்லை, அது நிஜ வாழ்க்கை ஒத்தே வராது. ஆனால் நீங்கள் ஹீரோவா இருக்கிற பட்சத்தில் அரசியலுக்கும் வருகிற பட்சத்தில் அரசியல் நீங்கள் ரியல் ஹீரோவா இருக்க போகிறார் என்பதால் நீங்கள் சம்பவங்களின் பொருட்டு, இசத்தின் பொருட்டு, உங்கள் அரசியல் கொள்கையின் பொருட்டு தான் நீங்கள் தீர்மானிக்கப்படுகிறீர்கள். அதன் பொருத்தான் உங்களுக்கு விசிலடிக்க வேண்டுமா, கைதட்ட வேண்டுமா, அல்லது கடுமையாக விமர்சனம் செய்ய வேண்டுமா என்கிற கேள்விகள் வருகிறது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் +2 மாணவிகளுக்கு பரீட்சையில அந்த முதலிடம் வாங்கிய மாணவர்களை கௌரவிக்கிறார், பரிசு கொடுக்கிறார். நான் முதல்ல ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தேன், நீங்க நீட்டுக்கு அனிதாவுக்கு வந்து இறந்ததுக்கு போயிருந்தீங்க, ஆனா அந்த நீட்டுக்கு எதிராக நீங்க பேசுனீங்களா அப்படின்னா அது இல்லை. அப்ப நீட்டு கொடுத்து உங்க கருத்து என்னன்னு நம்ம ஒரு பல்வேறு விமர்சனம் முன் வச்சிருந்தோம். நம்மை போலவே பலர் விமர்சனம் முன்வைத்திருப்பார்கள். அதை பார்த்தாரோ இல்லையோ தெரியல, இன்னைக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அவரோட ரியாக்ஷனை முதல்ல வரவேற்கிறோம். ஏனென்றால் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார், நீட் என்பது குறிப்பாக பயன்படுத்த வார்த்தைகள் மிக முக்கியமானது, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானது, அது வந்து நிச்சயமாக ஏழைகளுக்கானதல்ல அப்படிங்கிறத அழகா சொல்லிட்டாரு. உண்மையிலேயே முதல்ல நீட்டு மிகப்பெரிய அயோக்கியத்தனமானது என்று பதிவு செய்த தளபதி விஜய் அவர்களை முதலில் வரவேற்கிறோம். இதே போல் தொடர்ந்து பேச அழைக்கிறோம். அதுதான் நம்மளுடைய மிக முக்கியமான. அதனால இன்றைய அவர் 5 நிமிஷம் பேசினாலும் அவருடைய கருத்தை முதலில் வரவேற்கிறோம். ஏனென்றால் முதலில் சம்பவங்களின் பொருட்டு, திட்டங்களின் பொருட்டு, கல்வி முறை குறித்து முதல் முறையாக வாய் திறந்திருக்கிறார். நீட்டுக்கு எதிராக திமிரு எழுந்திருக்கிறார். உண்மையிலேயே சொல்கிறேன், வரவேற்கிறோம். கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு வர வேண்டும். அது 1975 வந்து பொதுப்பட்டியலுக்கு போனது, அது கூடாது, அது மாநில உரிமையை பறிக்க வல்லது. கல்வி பட்டியல் என்பது, கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு தான் வந்தாக வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார். இதையும் உள்ளபடியே நிச்சயமாக வரவேற்கிறோம், மாற்றுக்கருத்தே கிடையாது.
நீங்கள் 1975க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா அந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க.
எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா,
அதே போல் அவர் ஒவ்வொரு விஷயமே சொல்லி வருகிற பொழுது ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை மிக அழகாக தெளிவாக திண்ணம்பட பேசியிருக்கிறார். அவருடைய அரசு திசை வெளிப்போக்கு இது மட்டுமாக இருக்கும் பட்சத்தில் உண்மையில் பாராட்ட கடமைப்பட்டுக்கிறோம். ஏனென்றால் சங்கிகள் இனி கதற ஆரம்பித்து விடார்கள். சோசப் விஜய் என்று ஹெச்ராஜா பொங்கி வந்தாலும் வரலாம். ஆக கிட்டத்தட்ட இப்போ சங்கிகளின் அரசியலுக்கு எதிராக, பாஜகவின் அரசியலுக்கு எதிராகத்தான் முதல் காயை நகர்த்தியிருக்கிறார். அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அம்பேத்கரை, பெரியாரை, காமராஜரை முன்னெடுக்கும் பொழுது உங்கள் திசைவெளி அதுவாகத்தான் இருக்கும் என்று கருதினோம். ஆனால் அந்த திசைவெளி போக்கு நீட்சியாக நீங்கள் வாய் எதுவும் பேசாமல் இருக்கும்போதுதான் விமர்சிக்க முற்படுகிறோம். அந்த அடிப்படையில் இப்ப நீங்க வந்து பெரியாரின் அருகில் வந்து விட்டீர்கள், அம்பேத்கரின் அருகில் வந்து விட்டீர்கள், காமராஜர் அருகில் வந்து விட்டீர்கள். அந்த அடிப்படையில இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் இருக்கிறீங்களா, இந்த ஸ்டாண்டர்ட் தொடருங்கள். அரசியல் கட்சியா வந்த பிறகு சம்பவங்கள் போட்டு பேசுங்க. மத்திய அரசு கொண்டு வருகிற, குறிப்பாக ஒன்றிய அரசு கொண்டு வருகிற சட்ட திட்டங்களை விமர்சனத்துக்கு உள்ளாக்குங்க. அதுதானே அரசியல் கட்சிக்கான அழகு. அதானே நீங்க அரசியல் நகர்த்தி செல்வதற்கான திசை வழிபோக்கு உங்களை யாரென்று அடையாளம் காணுவதற்கு எங்களை போன்றவர்களுக்கு இலகுவாக இருக்கும், மக்களுக்கும் அது எளிதாக இருக்கும். அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம். அந்த அடிப்படையில் விஜய் நீட்டுக்கு எதிராக பேசியிருப்பதை வரவேற்கிறோம். கூடுதலாக ஒன்றிய அரசு என்று குறிப்பிட்டதை பார்க்கும் பொழுது உள்ளபடியே மகிழ்ச்சியா இருக்கிறது. ஒன்றிய அரசு என்று சொன்னாலே அது மாநில உரிமையை தக்க வைத்துக் கொள்வது, பன்முகத்தன்மையை தக்க வைத்துக் கொள்வது, எல்லா சாதி மத வேறுபாடுக்கு அப்பால் இருப்பது. இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை பதிவு செய்தார். குறிப்பாக ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே தேர்வு என்பதெல்லாம் தவறானது. பன்முகத்தன்மை தான் பலமானது, அது பலவீனமானது அல்ல என்பதையும் விஜய் தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே
இப்போ இருக்கிற அந்த பொதுப்பட்டியல் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் அந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு என்னதான் அதில் அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள்.
மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறது. இப்படியான அரசு செய்வதில் நீங்கள் சமூக நீதி பேசக்கூடிய திமுகவுக்கு எதிராக நில்லுங்கள், அதிமுகவுக்கு எதிராக நில்லுங்கள். ஏன் அம்பேத்கர் கட்சியில் கூட நீங்க அம்பேத்கரிய மார்க்சிய கட்சியில் கூட நீங்க செய்த கொள்கைகள் போதாம இருக்கிறது, அதனால் நானும் பேசுகிறேன், யார் சரியாக செய்வோம் என்று போட்டி போடுங்கள். அது ஆரோக்கியமானது, அது வரவேற்கத்தக்கது. அந்த அடிப்படையில் முதல் முறையாக தெரிந்தோ தெரியாமலோ பேச துவங்கியிருக்கிறார். நீட்டுக்கு எதிராக பேசுகிறார் என்பது உள்ளபடியே சொல்கிறேன், மகிழ்ச்சி அளிக்கிறது, வரவேற்கிறோம். ஒன்று. அப்புறம் இதே போல எல்லா சம்பவமும் பேசுங்க. இன்னைக்கு 5 நிமிஷம் பேசுனீங்க, இது என்னை கேட்டால் கொஞ்சம் போதல் தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க அரசு கட்சி ஆரம்பிச்சீங்கல்ல, அப்ப நீட்டு உங்களுக்கு நீட்டு வந்து மோசமானது, ஏழைகளுடைய கல்வி உரிமை பறிப்பது, சமூக நீதிக்கு எதிரான தெளிவாக சொல்றீங்களே, அப்போ ஒரு போராட்டம் தருவீங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் தருவீங்க. நிச்சயமாக மாநில பட்டியலுக்கு கல்வி வர வேண்டும், நீட்டை நாடு முழுக்க நிறுத்த வேண்டும், அதில் ஊழல் மலிந்து விட்டது, ஒரு போராட்டம் அறிவிங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. ஏன்னா நீங்க அரசியல் கட்சி, ரசிகர் மன்றம் கிடையாது. அதனால அடுத்த கட்டத்துக்கு வர வேண்டும், களத்துக்கு வர வேண்டும். இப்பொழுது வாயில் பேசியிருக்கிறீர்கள், வரவேற்கிறோம். அடுத்து களத்திற்கு வரவேற்க காத்திருக்கிறோம் என்றுதான் சொல்கிறேன். நிச்சயமாக அடுத்த களத்திற்கு வாங்கள், நீட்டுக்கு எதிராக போராடுங்கள். ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற பல்வேறு திட்டங்களை ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா, அது தெள்ள தெளிவாக இருங்கள். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுக்க பேசப்படும் பெரும் பொருளாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் ஜாதிவாரி கணக்கெடுப்பில் தான் இந்த சமூகங்களில் எந்தெந்த சமூகங்கள் எந்தெந்த அதிகார மையங்களில் எங்கெங்க அரசு துறைகளில் எவ்வளவு எவ்வளவு பங்களித்திருக்கிறார்கள், எவ்வளவு தூரம் இருக்கிறார்கள் என்பதில் ஒரு டேட்டா அறிவிற்கு மிக முக்கியமானது. சமூக நீதி கோட்பாட்டுக்கு உயிர் நாடியே எதுனா அது ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான். அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு உங்க நிலைப்பாடு என்ன? பாஜக நாங்கள் எடுக்க மாட்டோம் என்கிறது, எடுத்தால் அது ஜாதி ரீதியாக பிளவு என்கிறது. ஆனால் ராகுல் காந்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது எனது அரசியல் நடவடிக்கை மட்டுமல்ல, என் வாழ்நாள் லட்சியம் என்கிறார். அதே மாதிரியே திமுகவும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மிக முக்கியமானது, இந்தியா முழுக்க எடுக்க வேண்டும் என்கிறார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பீகார்ல எடுத்து விட்டார்கள். எடுத்ததை இன்னைக்கு வந்து நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது. இது சரியா தவறா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி விஜயோட அணுகுமுறை என்ன, விஜயோட ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத போற போக்குல அதையும் சொல்லிவிடுவது நல்லது. இப்படி இப்ப பணமதிப்பிழப்பு நடந்தது சரியா தவறா பேச வேண்டும். அதேமாதிரி அக்னிபாத் திட்டம், இது ராணுவ வீரர்களுக்கு நல்லதா கெட்டதா பேச வேண்டும். எலக்ட்ரோ பாண்ட் விஷயம், எலக்ட்ரோ பாண்ட் விஷயத்துல வந்து அந்த ஊழல் முறை சரியானதா தவறானதா, உச்சநீதிமன்றத்தை வரவேற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா தெள்ள தெளிவாக சொல்ல வேண்டும். PM care, அதாவது அந்த கொரோனா காலகட்டத்தில் போட்ட பண்ட் இருக்கு இல்லையா பணம், அது வந்து மக்களின் பணம் தான் இருக்கிறது. ஆனால் அது யாருமே கேள்வி கேட்க முடியாது, ஆர்டிஐலையும் தெரிந்து கொள்ள முடியாது என்ற ஒரு நிலைமை இருக்கிறது. அது சரியா தவறா, எதுக்குங்களா வரவேற்கிறீங்களா, அது தெள்ள தெளிவாக சொல்ல வேண்டும். யூபிஎஸ்சி தேர்வு, அதாவது ஐஏஎஸ் தேர்விலும் கூட இப்பொழுது முறைகேடு நடப்பதாக தகவல் வெளியாகின்றன. கண்டிப்பாக குறிப்பாக சபாநாயகரின் ஓம் பிர்லாவுடைய மகளே அஞ்சலி பிர்லாவை பார்த்தீங்கன்னாக்க முறைகேடு செய்திருப்பதாக தகவல் வெளியாகிறது. அந்த யூபிஎஸ்சியில் வந்து தேர்வு முறைகேடு நடப்பதாக தகவல் வெளியாகிறது. அது சரியா தப்பா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்படி சம்பவங்களின் பொருட்டு, கொள்கைகளின் பொருட்டு, அரசியல் திட்டங்களின் பொருட்டு நீங்க எதிர்க்கிறீங்களா ஆதரிக்கிறீங்களா? உதாரணம் திமுக கள்ளச்சாராய விஷயத்துல கொஞ்சம் சறுக்கி விட்டதா விமர்சியுங்கள். ஆனால் படிக்க வைப்பதில் நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். படிக்க உயர்கல்வி பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். ஆக படிக்க ஒரு பக்கம் அரசு பெரிய நல்ல விஷயங்களை முன்னெடுத்து வருகிறது, அதை ஆதரியுங்கள். அதே போல் கள்ளக்குறிச்சி விஷயத்தில் விமர்சியுங்கள், தவறே கிடையாது. இப்படி சம்பவங்களின் பொருட்டு எதிர்வினையாற்றுவதும் கருத்து சொல்வதும் தான் ஒரு அரசியல் தலைவனுக்கு முதல்ல ஒரு நல்ல ஒழுக்கம். அதுதான் ஒரு அரசியல் தலைவருக்கான அழகு, அதுதான் அறிவு நாணயம், அதுதான் அரசியல் நாணயம். அதை வந்து குறைஞ்சபட்சம் செய்ய தொடங்கியிருக்கிறார் விஜய். அதனால் விஜயை எந்த ஒரு விமர்சனமும் இன்றி வரவேற்கிறோம். அடுத்து நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்றால் களத்திற்கு வர வேண்டும், சம்பவங்களை விட்டு இன்னும் கூடுதலாக பேச வேண்டும். இன்னும் இந்தியாவில் பேச வேண்டிய பொருட்கள் நிறைய இருக்கிறது. கல்வி குறித்து பேச வேண்டும், சமூக குறித்து பேச வேண்டும்.
குறிப்பாக மதம் குறித்து சாதி குறித்தெல்லாம் தெள்ள தெளிவாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் விஜய் அவர்கள். அதனால் வெறும் வசனத்தோடு நின்று விடாமல் தரைக்கு வா, திரையில் இருந்தது போதும், தரைக்கு வந்து விட்டார்கள். தரைக்கு வந்த பிறகு உங்க ஸ்டாண்ட் என்ன, உங்க கொள்கை என்ன, உங்க கோட்பாடு என்ன, நீங்கள் யார் பக்கம் இருக்கிறீர்கள், நடக்கக்கூடிய சம்பவத்திலிருந்து நீங்கள் சொல்ல கற்றுக்கொண்ட பாடம் என்ன, எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் என்ன, நீங்க என்ன சொல்ல வருகிறீர்கள், உங்கள் கருத்து என்ன என்பதை இது மட்டும் போதாது, எல்லா சம்பவங்களும் மட்டும் தொடர்ந்து பேச வேண்டுகிறோம். அப்படி பேசினால்தான் உங்களை நம்புவோம். விமர்சிக்க வேண்டிய இடத்தில் விமர்சிப்போம், வரவேற்க வேண்டிய இடத்துல வரவேற்போம். அந்த இடத்தில் இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் பேசிய நீட்டுக்கு எதிரான பேச்சை, ஒன்றிய அரசுக்கு எதிராக எடுத்த ஸ்டாண்டை மனதார உளமாற வரவேற்கிறோம். இதுபோல் தொடர்ந்து பேச அழைக்கிறோம். களத்துக்கும் விரைவில் வருவார் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பேசுவோம்.